இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளிலையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மிக முக்கியமான ஒரு செய்தி உங்களோடு இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். அதனால வழம மாதிரி ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எங்களுடைய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை தந்துட்டே இருங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்துல இந்த நாட்டு மக்கள் அதிகமாக வருகை தந்தாங்க வேலை வாய்ப்புக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கணிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமாக இடைக்கால கட்டுப்பாடுன்னு விதிக்கப்பட்டுச்சு. அதாவதுங்க, நாங்க சொல்றது குரோயேஷிய மக்கள் சம்பந்தமா தான். எதுக்காக அவங்களுக்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு அப்படின்றத இப்போ உங்களுக்காக நாங்க சொல்ல போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல சுவிட்சர்லாந்துல வேலை வாய்ப்புக்கு அப்படின்னு சொல்லி அதிகளவான குரோயேஷிய மக்கள் வந்தாங்க அப்படின்றத சுவிட்சர்லாந்து அரசு கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறமாக தற்காலிகமான கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. இதனால வேலை வாய்ப்புக்காக அதிகளவு வாரதும் அதை பயன்படுத்தி குடியேற்றங்களுக்கு விண்ணப்பிக்கிறதும் கணிசமாக அதிகரிச்சது. இதனாலதான் சுவிட்சர்லாந்து அரசு இடைக்கால கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. ஆனா இப்போ அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் திறந்து தொழிலாளர்கள் எங்களுடைய வாசல் மூலமாக சுவிட்சர்லாந்துக்கு வந்து உங்களுடைய வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து குரோயேஷிய மக்கள் இந்த தடையற்ற அணுகல் மூலமாக வேலை வாய்ப்புக்காக சுவிட்சர்லாந்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரோயேஷிய மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல வேலைக்காக கூடுதலான எண்ணிக்கையில வந்ததால சுவிட்சர்லாந்துல ஒரு பாரிய அளவு பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அது எப்படின்னா, சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலாக ஒரு விரிசலை ஏற்பட்டுச்சு. இதனால ரெண்டுக்கும் இடையில ஒப்பந்தம் இருந்து அந்த வரம்பை மீறிட்டாங்கன்றதால அனுமதி ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு நிர்வாக கட்டமைப்பு ஒண்ணு சுவிட்சர்லாந்து கொண்டு வந்துச்சு. பாதுகாப்பு விதி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த கட்டுப்பாடுகள் குறிப்பா குரோயேஷிய குடிமக்களுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. அவங்களுக்கு வழங்கப்பட்ட பணி அனுமதிகள் கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. இந்த பாதுகாப்பு விதியின் கீழாக குரோயேஷிய மக்களுக்கான ஒதுக்கீடு கட்டுப்பாடான விதியின் கீழே வழங்கப்பட்டுச்சு. இந்த நடவடிக்கை எதுக்கு அப்படின்னு சொன்னா, தொழிலாளர்களினுடைய ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கும் குடியேற்றத்தினுடைய பெரும் அதிகரிப்பை தடுக்கிறதுக்கும் நோக்கமாக கொண்டுதான் இந்த பாதுகாப்பு விதியை சுவிட்சர்லாந்து அரசு அறிமுகப்படுத்துச்சு. ஆனா இந்த ஒதுக்கீடெல்லாம் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு முடிவுக்கு வந்துடுச்சு. அதனால இந்த இடைக்கால தடை உத்தரவை எப்படியும் சுவிட்சர்லாந்து அரசு நீக்கித்தான் ஆகணும். அதன் மூலமாக ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஒதுக்கீட்டை அகற்றி சட்டபூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய தேவைக்கும் சுவிட்சர்லாந்து அரசு உள்ளாச்சு. இதனால கட்டுப்பாடுகளை சோதனை அடிப்படையில நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்து அரசும் குரோவேஷிய மக்களுக்கு சொல்லி இருக்காங்க. அதாவது குரோவேஷிய மக்கள் இங்க வேலைக்கு வாரவங்க குடியேற்றத்துக்கான விண்ணப்பங்களை அதிகாரிகள் கண்காணிப்பாங்க. அதன் மூலமா தான் எதிர்காலத்துல கூடுதல் நடவடிக்கைகள் தேவைப்படுமா அல்லது கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டுமா அப்படின்றத பார்ப்பாங்களா. அதாவது ஜனவரி முதலாம் தேதியில இருந்து குரோவேஷிய மக்கள் இருக்காங்க தானே, மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்காக வரலாம். இந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் மீறி எதுவுமே பண்ண முடியாது. அவங்க இந்த ஒதுக்கீடுகளுக்குள்ள உள்ளாகித்தான் வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய குடிமக்கள் சுவிட்சர்லாந்துல எப்படியெல்லாம் சுதந்திரமா வாழ்றாங்களோ அதே மாதிரி குரோவேஷிய மக்களும் வாழலாம். இருந்தாலும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பா கண்காணிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா குடியேற்ற நிலைகள் மீண்டும் கணிசமாக உயரக்கூடாது, அந்த சிக்கலை தீர்க்கணும்ன்றதுக்காக மாற்று வழிகளையும் அவங்க பிரயோகிக்கலாம். இப்போதைக்கு இந்த முடிவு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான அதனுடைய சர்வதேச ஒப்பந்தங்களை கடைபிடிக்கிற மாதிரி இருக்க போகுது. ஏன்னு சொன்னா சுவிட்சர்லாந்து எப்போதுமே நியாயமான அத்தோட சமநிலையான தொழிலாளர் சந்தை கொள்கைகளை பராமரிக்கிறதுல முன்னோடியான நாடுதான். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.